ஈரோடு சாம்பல்பூர் சிறப்பு ரயில் நீட்டிப்பு எந்த நிறுத்தங்களில் நிற்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பயணிகளின் வசதிக்காகவும் கூடுதல் கூட்ட நெரிசலை சமாளிக்கவும் ஒடிசா மாநிலம் சாம்பல்பூர் மற்றும் தமிழ்நாட்டின் ஈரோடு இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை காலம் நீட்டிக்கப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. விஜயவாடா, பெரம்பூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை மற்றும் சேலம் வழியாக இயக்கப்படும் இந்த ரயில்களுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. சாம்பல்பூர் ஈரோடு சிறப்பு ரயில் வண்டி வண்டி எண் 08311. இந்த வாராந்திர சிறப்பு ரயில் சாம்பல்பூரிலிருந்து புதன்கிழமைகளில் காலை 11:35 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 2:50 மணிக்கு ஈரோடு வந்து சேர்கிறது. ஈரோடு சாம்பல்பூர் சிறப்பு ரயில் வண்டி எண் 08312. மறுமார்க்கத்தில் இந்த ரயில் ஈரோட்டிலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் பிற்பகல் 14:35 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 23:15 மணிக்கு சாம்பல்பூர் சென்றடைகிறது. இந்த ரயில் சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், நெல்லூர், விஜயவாடா, விசாகப்பட்டினம் மற்றும் ராயகடா உள்ளிட்ட முக்கிய நிலையங்களில் நின்று செல்கிறது. இந்த ரயில்களில் குளிர்சாதன 2 டயர் ஏசி, 3 டயர் பெட்டிகள், படுக்கை வசதி மற்றும் பொது வகுப்பு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். பயணிகள் இந்த நீட்டிக்கப்பட்ட சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதுபோல வண்டி எண் 16650 கன்னியாகுமரி மங்களூர் சென்ட்ரல் பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிப்ரவரி 3, 2026 அன்று கன்னியாகுமரியிலிருந்து அதிகாலை 3:45 மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் நிர்வாக காரணங்களுக்காக ஒரு மணி நேரம் தாமதமாக அதிகாலை 4:45 மணிக்கு புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.